Hi நண்பர்களே, welcome back to ungal vino channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் பேங்க்கில் நெட் பேங்கிங் வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, இதுக்கான வெப்சைட் என்ன, இல்லை ஆல்ரெடி நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன், அதோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து எனக்கு மறந்து போச்சு, அதை எப்படி ஃபைண்ட் பண்ணுறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்கள் டவுட்ஸ் எதுனாலும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதுக்கு கூகுளில் போயிட்டு INDIAN bank netbanking அப்படின்னு போட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேயே இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம், உள்ளே போக போகிறோம். ஸோ உள்ளே போனதுக்கப்புறமா தான் இந்தியன் பேங்கோட நெட் பேங்கிங் அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்குள்ளே என்ன எப்படி லாகின் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்தமாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் லாகின் ஃபார் நெட் பேங்கிங்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா இந்தமாதிரி வந்து பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ஆல்ரெடி லாகின் ஐடி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், யூசர் ஐடி பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் உங்களோட நெட் பேங்கிங்கை வந்து லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நியூ யூசர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி அதுக்குள்ளே போயிட்டு அதில் சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து என்ட்ரு பண்ணிடணும். எல்லாமே உங்களோட பேங்க் புக்கில் இருக்கும். சிஐஎஃப் நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஸ்டெப் 8 ஸ்டெப்ஸ் வரைக்கும் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸை முடிச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் நெட் பேங்கிங் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இது வந்து லாகின் பண்ணி உங்கள் நெட் பேங்கிங் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் பேங்க்கில் இருக்க சிஐஎஃப் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ஆர் அக்கௌண்ட் நம்பர் ரெண்டில் எது வேணால் என்ட்ரு பண்ணிவிட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அந்த கேப்சா கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நெட் பேங்கிங் வந்து ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ அப்படி ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறமா மெயின் பேஜுக்கு திரும்ப வந்துட்டு உங்கள் யூசர் ஐடியை வந்து என்ட்ரு பண்ண போகிறோம். ஸோ மெயினாக யூசர் ஐடி என்னவாக இருக்கும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு மறந்துருக்கும். ஸோ அதை வந்து ஃபர்காட் யூசர் ஐடி அப்படின்றது என்ன பண்ணலாம், கொடுத்துட்டு நம்ம யூசர் ஐடியை ஃபைண்ட் பண்ணலாம். அதுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா அக்கௌண்ட் நம்பர். அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு சிஐஎஃப் நம்பர் என்ட்ரு பண்ணால், அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட பின் ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணலாம். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் சிஐஎஃப் நம்பரே என்ட்ரு பண்ணிக்கோங்க, ஏன்னா அது வந்து என்ன இருக்கும், உங்களோட புக்லேயே இருக்கும். ஸோ அதை என்ட்ரு பண்ணிவிட்டு அதே மாதிரி கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றது வந்து கொடுக்க போகிறோம். அது கொடுத்ததுக்கப்புறமா என்ன ஆகும், நம்ம யூசர் ஐடி வந்து என்ன ஆகும், இதில் வந்து ஓடிபி மூலயமா நம்ம ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓடிபி வந்து எந்த மொபைல் நம்பர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி போகும். ஸோ அந்த ஓடிபி என்ன பண்ணிக்கலாம், என்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் அப்படின்றத கொடுக்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அப்படி ரெஜிஸ்டர் பண்ணாமல், அதாவது மொபைல் நம்பர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களோட நெட் பேங்கிங் வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இது எங்கே பண்ணுவாங்க அப்படின்னா உங்கள் பேங்க்கில் தான் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஓடிபி என்ட்ரு பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமா லாகின் ஐடி பேஜுக்கு அதுவே வந்து யூசர் ஐடி ஷோ ஆகும். ஸோ யூசர் ஐடி வந்து அப்படியே வச்சுட்டு கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படின்றது கொடுக்க போகிறோம்.
ஸோ கொடுத்ததுக்கப்புறமா என்ன அங்கே பாஸ்வேர்டு அப்படின்னு கேட்கும். நிறைய பேருக்கு அந்த பாஸ்வேர்டும் மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஃபர்காட் பாஸ்வேர்டுன்னு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி உங்கள் பாஸ்வேர்டை நீங்கள் ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறமா mobile number or secret question கேட்டிருக்கு. ஸோ மெயினாக நம்ம என்ன பண்ணுவோம், மொபைல் நம்பர் தான் சொல்லுவோம். ஸோ மொபைல் நம்பர் வச்சுட்டு உள்ளே வந்து சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கிறோம். உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள் PAN number or date of birth வந்து கேட்டிருக்கு. அது ரெண்டு எது வேணால் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ நான் வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துக்கிறேன். இது கொடுத்ததுக்கப்புறமா என்ன ஆகும், அந்த கேப்சா தெரியுது பார்த்தீங்களா, அந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றது கொடுக்க போகிறோம். என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ கன்ஃபார்ம் அப்படின்றது கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கு அப்புறமா நியூ பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணுற மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஃபுல்லாக அதை செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறமா அதே மாதிரி ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம், சப்மிட் அப்படின்றது கொடுக்க போகிறோம். இதில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் நிறைய ஓடிபி வந்து தேவைப்படுது. ஏன்னா வந்து நான் உங்கள் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நெட் பேங்கிங் என்ன ஆகும், உங்களால் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ ஓடிபி என்ட்ரு பண்ணியாச்சு, சப்மிட் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறமா நியூ பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணுற மாதிரி என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு மறக்க முடியாத மாதிரி இருக்க பாஸ்வேர்டு வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ என்ட்ரு பண்ணியாச்சு. கன்ஃபார்ம் அப்படின்றது கொடுத்துடலாம். கன்ஃபார்ம் கொடுத்தா பாஸ்வேர்ட் is change successfully அப்படின்னு வந்துருச்சு. ஸோ டன் அப்படின்னு கொடுத்துட்டு திரும்ப என்ன பண்ணுறோம், லாகின் ஐடி பேஜ்க்கே வரும். பேஜ் வந்ததுக்கப்புறமா யூசர் ஐடி ஆல்ரெடி நமக்கு ஷோ ஆச்சு பார்த்தீங்களா, அதை நீங்கள் என்ன பண்ணிக்கணும், சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அந்த லாகின் ஐடியே என்ன ஆகும், இதில் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின் ஐடி மோஸ்ட்லி என்ன நம்பராக இருக்கும் அப்படின்னா சிஐஎஃப் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இருக்கும். உங்கள் பேங்க் புக்கில் சிஐஎஃப் அப்படின்னு இருக்கும். அந்த லாகின் அந்த நம்பரை தான் யூசர் ஐடியாக கொடுப்பாங்க. ஸோ அதை போட்டுட்டு என்ன பண்ணுறோம், பாஸ்வேர்டு அப்படின்றத என்ட்ரு பண்ணிக்கிறோம். நீங்கள் என்ன ரீசெட் பண்ணீங்களோ நியூவாக, அந்த பாஸ்வேர்டு வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் அப்படின்றத கொடுக்குறோம். கொடுத்ததுக்கப்புறமா என்ன ஆகுது, திரும்பவும் ஓடிபி கேட்குது. இது வந்து எல்லாமே என்ன, ஒரு வெரிஃபிகேஷன் தான், ஒரு ஆத்தென்டிகேஷன். நம்ம அக்கௌண்ட்டை நம்ம இல்லாமல் வேறு யாரும் நெட் பேங்கிங் மூலியமாகவும் லாகின் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஓடிபி ப்ரொசீஜர் வந்து வச்சுருக்காங்க.
ஸோ இப்போ வந்து ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத கொடுத்ததுக்கப்புறம் நம்மளோட நெட் பேங்கிங் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் நம்மளோட எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ன ஆகும், இதில் ஒரு ஸ்டேட்மெண்ட் தெரிஞ்சுக்கலாம், மைனர் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து டிரான்சாக்ஷன் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த 1 இயர்க்குள்ளே, 1 இயர் அண்ட் மோர் அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். பில் பேமெண்ட் வந்து பண்ணலாம், ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நிறைய வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட மொபைல் ஆப்பில் யூஸ் பண்ணுறத விட நம்ம நெட் பேங்கிங்கில் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. பிபிஎஃப், எஸ்எஸ்ஒய் அப்படின்ற ஓப்பன் அக்கௌண்ட் எல்லாம் என்ன பண்ணிக்கலாம், இதில் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை இதோட டீட்டெயில்ஸ் மெயினாக அதிலே இருக்குது, அதோட ப்ரொசீஜரும் அதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் ஈஸியாகவே உங்கள் சைட் மூலியமாகவே நேராக அங்கே போய் பண்ணணும்னு இல்லை, உங்கள் சைட்லேயே நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் என்ட்ரு பண்ணி நீங்களாவே உங்கள் அக்கௌண்ட் வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க தெரியுதுல. டு செல்ஃப் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து செல்ஃப் அக்கௌண்ட்டுக்கு பண்ணிக்கலாம், different account, credit card, IMPS, NEFT எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from உங்கள் வினோ.